வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாமூர் திருக்கொண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி எட்டு குருதி கிருமிகள் என துவங்கும் வயலூர் தத்துவ திருப்புகழுக்கான பாராயணம் பொருள்விளக்கம் பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் அறிவு பெற பாடப்பெற்ற பாடல். முருகா, நின் திருவருள் அலைவீசும் கடலின் சங்கமத்துறை வழியில் செல்லும் அறிவை என் மனம் மகிழும் பொருட்டு நீ எனக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடலோட சந்த குறிப்பு தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். குருதி கிருமிகள் சலம் மலம் மயிர் தசை மருவும் உருவமும் அலமலம் அழகொடு குலவு பல பணி பரிமளம் அறுசுவை மடைப்பாயல் குளிரில் அறை அகம் இவைகளும் அலமலம் மனைவி மகவு அன்னை அனுசர்கள் முறை முறை குணகு கிளைஞர்கள் இவர்களும் அலமலம் ஒரு நாள் சுருதி வழி மொழி சிவகலை அல்லது இனி உலக கலைகளும் அலமலம் இலகிய தொலைவியில் உன்னை நினைபவர் உறவும் அல்லது இனி அயலார் பால் சுழல்வது இனிதென வசமுடன் வழிபடும் உறவு அலமலம் அருள் அலை கடல் கழித்துறை செல் அறிவினை எனது உளம் மகிழ்வுற அருள்வாயே. விருது முரசுகள் முகுமு முகன முகுர ககபதி முகில் திகழ் முகடு அதில் விகட இறகுகள் பறையிட அலகுகள் நடமாட விபுதர் அரகர சிவசிவ சரணென விரவு கதிர் முதிர் இமகிரன் வலம் வர வினைகொள் நிசிசரர் பொடிபட அடல் செய்யும் படிவேலா மருது நெரு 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 என முறிபட உருளும் உரலோடு து தவழ் அரிமருக செவ்வஜ செவ்வனஜம் மலர் சுனை புலி நுழை முளை உடைய விராலி மலையில் உரைகிற அறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் உகழ் சென்னல் வயலி நகரியில் இறையவ அருள்தரு பெருமாளே. ஆஹா. குருதி கிருமிகள் சலம் மலம் மயிர் தசை மருவும் உருவமும் அலமலம் அழகொடு குலவு பல பனி பரிமளம் அறுசுவை மடைபாயல் குளிரில் அறை அகம் இவைகளும் அலமலம் மனைவி மகவு அன்னை அனுசர்கள் முறை முறை குணகு கிளைஞர்கள் இவர்களும் அலமலம் ஒரு நாள் சுருதி வழிமொழி சிவகலை அல்லது இனி உலக கலைகளும் அலமலம் இலகிய தொலைவியில் உன்னை நினைபவர் உறவும் அல்லது இனி அயலார் பால் சுழல்வது இனிதென வசமுடன் வழிபடும் உறவு அலமலம் அருள் அலை கடல் கழித்துறை செல் அறிவினை எனது உளம் மகிழ்வுற அருள்வாயேன்னு முதல் பதில் வேண்டுகிறார். ஆஹா.
இப்ப அருளாலாம் கேட்கறது பிறவி அலமலம். இப்போ இந்த பாடல்ல நிறைய அலமலம்னு கேட்கிறார். போதும் போதும், அலம்னா போதும் போதும். ஏற்கனவே இன்னொரு பாட்டிலும் படிச்சிருக்கோம் அலம் அலம். ரத்தம், புழுக்கள், ஜலம், மலம், மயிர், மாமிசம், சதை இவை பொருந்திய உருவமாம் இந்த உடல் எடுத்தது போதும் போதும். அழகோடு விளங்கும் பலவிதமான ஆபரணங்களும் நறுமணம் உள்ளனவும் ஆறு வித சுவைகள் கூடியுள்ளனுமான சோறு, படுக்கை, குளிருக்கு அடக்கமான அறைகளை உடைய வீடு இவைகளும் போதும் போதும். மனைவி, குழந்தைகள், அன்னை, தாயார், கூட பிறந்தவர்கள், தம்பிகள், உறவு முறை கூறி கொஞ்சி குலம் சுற்றத்தினர் இவர்களும் போதும் போதும். ஒரு நான்கு வேதங்களின் மார்க்கங்களை எடுத்து கூறும் சைவ சித்தாந்த நூல்கள் தவிர வேறு உலக சம்பந்தமான நூல்களை ஓதுதலும் போதும் போதும். விளங்கி நிற்பவனும் அழிவில்லாதவனும் ஆன உன்னை நினைப்பவருடைய நட்பை தவிர இனி அயலார்களிடத்தே சுற்றி திரிவது நல்லது என்று அவர்கள் வசப்பட்டு அவர்களை பின்பற்றி வழிபடுகின்ற நட்பமும் நட்பும் போதும் போதும். உன்னுடைய திருவருள் அலைகள் வீசும் கடலின் கால்களின் துறை வழியில் செல்லும் அறிவை என்னுடைய உள்ள மகிழ்ச்சி பெற அருள் புரிவாயாகனு முதல் பதில வேண்டார். ஆகா முருகா. ரெண்டாவது பதில விருது முரசுகள் முகு முகு முக என முகுர ககபதி முகில் திகழ் முகடு அதில் விகட இறகுகள் பறையிட அலைகள் நடமாட விபுதர் அரகர சிவசிவ சரணென விரவு கதிர்முதிர் இம கரன் வலம் வர வினைகொள் நிசிசரர் ஒடிபட அடல் செய்யும் வடிவேலா மருது நெரு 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 என முறிபட உருளும் உருளோடு தவள் ஹரிமருக செவ்வனஜம் மலர் சுனை புலி நுழை முளை உடைய விராலிமலையில் உரைகிற ஆறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் புகழ் சென்னல் வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே அப்படின்னு ரெண்டாவது பகுதியை முடிகிறார். ஆகா. இப்ப ரெண்டாவது பகுதியில விருது, அதாவது வெற்றி சின்ன முரசுகள் பறைகள் முகு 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 என்று குமுற பேரொளி செய்ய கருடன் மேகம் விளங்கும் உச்சியில் ஆகாயத்தில் அகன்ற தன்னுடைய இறகுகளை கொண்டு பறையிட பட்டமிட பேய்கள் நடமாட தேவர்கள் ஹரஹர சிவசிவ சரணம் என்று ஒலி எழுப்ப பொருந்திய சூரியனும் இமம் முதிர்கரன் பனி குளிர் நிறைந்த கிரணங்களுடைய சந்திரனும் வலம் வர வினை தீச்செயல்களை கொண்ட அசுரர்கள் பொடிபட்டு அழிய போர் செய்த கூரிய வேலாயுத பெருமாளே மருதமரம் நெரு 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 என்று முறிபடும்படி உருண்டு சென்று உடனுடனே தவழ்ந்து சென்ற கண்ணபிரான் திருமாலின் மருகனே செவ்வனஜம் செந்தாமரை மலர்கின்ற சுனையும் புலிநுழையும் குகையும் கொண்ட விராலிமலையில் வீற்றிருக்கின்ற அருமுகனே குருபரனே கயல்மீன்களும் மயிலை மயிலை எனப்படும் மீன்களும் மகரமும் மகரமீன்களும் புகழ் தாவித் திரியும் சென்னல் வயல்களை கொண்ட ஊரில் வயலூர் பதிதனில் இறைவனே திருஅருள் பாலித்து அருள்பாலிக்கும் பெருமாளே அறிவினை மகிழ்வுற அருள்வாயே.
அப்படின்னு முதல் பகுதியில் வேண்டார். அலமலம்னா போதும் போதும், நிறையவே நிறைய விஷயங்கள் போதும் போதுங்கிறார் இந்த பாட்டில். அலமலம்னு இன்னொரு பாடம் பார்த்துருக்கோம். மடைங்கிறார், மடைனா சோறு. சிவகலை அப்படின்னா சைவ சித்தாந்த நூல்களை சொல்றார். அடுத்தது முகுரங்கிறார். முகுரனா குமுறதான், எழுத்து நிலை மாறி இருக்கு, அவ்வளவுதான். ககபதிங்கிறார். ககபதினு யாரு? கருடன். அடுத்தது மருது நெரு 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 வேண, இது வந்து மருது முறிபட்ட வரலாறு ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். இதுதான் இந்த பாடல். அப்ப இந்த பாடல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, இப்ப இந்த திருப்பூர்ல மனிதனுக்கு போதும் அப்படிங்கிற புத்தி வர வேணும்னு அருணகிரி பெருமான் உபதேசம் பண்ற பாடல். நெருப்புல கட்டையில இடையிட அது நெருப்பு கொழுந்து விட்டு எரியும். கட்டை இடையிட நெருப்புக்கு போதுமன்ற திருப்தி ஏற்படவே ஏற்படாது. அதுபோல மனிதனுக்கு எத்தனை சுகபோகங்கள் இருந்தாலும் மேற்கொண்டு உயர்ந்த சுகங்கள் வேணும்னு ஆசையால் அல்லல் படுறான். ஆசைக்கு அளவே இல்லை சார். அகில உலகங்களெல்லாம் தன் ஆட்சியில் அடங்கினாலும் கடல் மீதிலும் தன் ஆட்சி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுறான். குபேரை போன்ற செல்வத்தோடு கூடி சங்கநிதி பதுமநிதி என்ற இரு நிதிகளோடு வாழ்ந்தாலும் இருமை தங்கமாக ரசவாத வித்தைக்கு அலைகிறான். நீண்ட காலம் வாழ்ந்தவர்களும் காயகல்பம் தேடி அல்லல் படுறாங்க. ஆனா நன்றாக ஆராய்ந்து பார்த்தா பசி தீர உண்பதும் உறங்குவதும் இன்றி வேறு எதுவுமே இல்லை. ஆசைக்கோர் அளவில்லை. அகிலமெல்லாம் கட்டி ஆடினும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவர் அழகேச நிகராக அம்பொன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தை கலந்திடுவர். நெடுநாள் இருந்த பேரும் நிலையாகவேயினும் காயகல்பம் தேடி நெஞ்சு புண்ணாவர் எல்லாம் யோசிக்கும் வேளையில் பசிதீர உண்பதும் உறங்குவதுமாக முடியும். உள்ளதே போதும் நான் நான் என குழறிய ஒன்றை விட்டு ஒன்று பற்றி பாசக்கடற்குடை வீழாமல் மனதற்ற பரிசுத்த நிலை அருள்வாய். பார்க்கும் இடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூர்ண ஆனந்தமேங்கிறார் தாயுமான சுவாமி. குருதி கிருமிகள் சலம் மலம் மயிர் தசை மருவும் உருவமும் மலமும். இந்த உடம்பு உதிரம் புழுக்கள் மலம் மூத்திரம் ரோமம் சதை இவைகளாகி அசுத்தம் உடையது. அதனால இந்த உடம்போடு வாழ்ந்தது போதும் போதும். அறிவில்லாதவர்கள் இந்த உடம்போடு வாழ்வதை விரும்புவாங்க, அறிஞர்கள் இந்த உடம்போடு வாழ்வதை விரும்ப மாட்டாங்க. வேற்று விகார விட குடம்பினு குட்கிடப்ப ஆற்றேங்கிற திருவாசகத்துல தோல் எலும்பு ஷீ நரம்பு பீழைக்குன் துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயராருங்கிற திருப்போல. உன்புலால் உடம்பின் அசுத்தமும் அதனில் பொருந்தி நான் இருக்கின்ற புணர்ப்பும் என்பொல்லா மணியே எண்ணி நான் எண்ணி இழைத்தன்கிற திருவருட்பால். அழகோடு குலவு பணி பல பணி பரிமளம் அறுசுவை மடைவாயில் குழு குளிரில் அரையகம் இவைகளும் அலமலம். விலை உயர்ந்த ஆபரணங்கள் கஸ்தூரி ஜவ்வாது புனுகு அது முதலிய வாசனை பண்டங்களும் பஞ்சனை படுக்கையும் மாடமாளிகையும் போதும் போதுங்கள். மனைவி மகவனை அனுசர்கள் முறை முறை குணகு இளைஞர்கள் இவர்களும் அலமலம். இனிய மனைவி உயிரணைய மக்கள் பெற்று வளர்த்த தாய் உடன் பிறந்தவர்கள் உறவுமுறை கூறி கொஞ்சி குளம் சுற்றத்தார்கள் இவருடைய தொடர்பும் போதும் போதும்.
சுருதி வழிமொழி சிவகலை அல்லது இனிது உலக கலைகளும் அலமலம். உய்யும் நெறியை உணர்த்துவது சிவகலை. சிவகலை அல்லாத மற்ற உலக கலைகள் அவகலைகள் தான். உலகக் கலைகள் ஆன்ம ஈற்ற ஈடேற்றத்தை நல்காது. அதனால மற்ற கலைகளின் தொடர்பும் போதும் போதும். கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் மணிவாசக பெருமான். விபரீத சமய கலைகளும் அலமலம்பர் இன்னொரு திருப்பூர். உன்னை நினைப்பவராளர் அயலார் உறவும் அலமலம். முருகப்பெருமானுடைய அடியவர்களே நமக்கு பற்றி கூடாவர். அடியவர் இல்லாத மற்றவர்களின் உறவு நமக்கு நலந்தரும். சூரில் கிரியில் கதிர்வேல் எரிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறிலைகான் அருணகிரி பெருமான் கந்தரநாத் சொல்றார். உன்னை தவிர மற்றொன்று உண்டு என்றும் அவர் தொடரா வாழ்வென்று அருள்வாயின்னு பண்ணச்சரம் தண்டபாணி சுவாமிகள் பழனி திருவாயிரத்தில் வேண்டுகிறார். முகுர குமுரன் சொல்தான் எழுத்து நிற மாதிரி முகுரன் வந்தது. ககபதி ககம்னா பட்சம் சார், பட்சிராஜா கருடாழ்வார். மருது முறிபட உருளும் உருளோடு தவளை. குபேரனுடைய புதல்வனாகிய நலகூபன் மணிகிரிவன் ரெண்டு பேரும் துர்வாசரை கண்டு வணங்காம மரம் போல போனாங்க. துர்வாசர்கள் துர்வாசர் என்ன பண்ணாரு, அவர்களை மரங்களா இருக்குமாறு சாபம் விட்டுட்டார். அவங்க மரம் மாதிரி நின்னாங்க. அவர்கள் பணிந்து மன்னிக்குமாறு வேண்டினாங்க. கண்ணபிரான் திருவடியால் சாபம் நீங்கும்னு அருள் புரிந்தார். அந்த ரெண்டு கந்தர்வர்களும் ஆயர்பாடியில நந்தகோபன் அரண்மனை வாசல்ல மருத மரங்களா நின்றாங்க. ஒரு உரலிலே கட்டுண்ட கண்ணபிரான் இந்த இரண்டு மருத மரங்களுக்கு இடையே சென்று திருவடியால் உதைத்தருளினார். கண்ணன் திருவடியால் கந்தர்வர்கள் சாபம் நீங்க பெற்றார். இந்த திருப்புகழ் கருத்தை அருணகிரி பெருமான் திருவண்ணாமலை திருப்புகழ் இப்படி சொல்றார். எப்படி? அணையும் அழகிய கலவியும் அலமலம் உலகோரை தருவ நிகரிடு புலமையும் அலமலம் உறவும் இளமையும் அலமலம் விபரீத சமய கலைகளும் அலமலம் அலமரும் வினைவாழ்வும் சலில லிபியன ஜலனமும் சலனமும் அலமலம் இனி உன் அடியரோடு ஒரு வழி பட இரு தமர பரிபுர சரணமும் மௌனமும் அருள்வாயின்னு அருவமிடை திருப்புகழ வேண்டாம். அதே கருத்தை தான் இந்த திருப்புகழை வைக்கிறார். என்ன வேண்டுகிறார்? வயலூர் முருகா போதும் என்ற புத்தியை தந்து என்னை ஆட்கொண்டு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி எருவன் திருப்பாத்திலும் வயலூர் வள்ளல் திருப்பாத்தில் சமர்ப்பித்த அவன் அருள் பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவனுக்கு அரோகரா, வயலூர் வள்ளலுக்கு அரோகரா, குருநாதர் அருணகிரி பெருமான் திருடரே சரணம் சம்சரம், குருநாதர் வாரியார் சாமி திருடரே சம்சரம். முருகாச்சல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.